மூணார் தேவிகுளம் அசைன்மெண்ட் கமிட்டியில் பட்டய நடவடிக்கைகளுக்கு துவக்கம் குறிக்கப்பட்டது. மறையூர் ராஜீவ்காந்தி காலனியில் 43 குடும்பங்களுக்கு பட்டயம் கொடுக்க தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்ந்தவுடன் மீதமுள்ள பகுதிகளிலும் பட்டய நடவடிக்கைகள் நிறைவு செய்யப்படும் என்று தேவிகுளம் எம்எல்ஏ அட்வொகேட் ஏ ராஜா தெரிவித்தார். நீண்ட கால விண்ணப்பங்களுக்கும் காத்திருப்பையும் தொடர்ந்துதான் மறையூர் ராஜீவ்காந்தி காலனியில் ஹவுசிங் போர்டு கட்டி கொடுத்த 43 குடும்பங்களுக்கு பட்டயம் கொடுக்க தேவிகுளத்தில் நடந்த அசைன்மெண்ட் கமிட்டியில் தீர்மானிக்கப்பட்டது. தேவிகுளம் தாலுகாவில் ஏராளமான பூமி பிரச்சனைகள் உள்ள நேரத்தில் அதற்கு தீர்வு கண்டால் மட்டுமே எல்டிஎஃப் அரசு முன் செல்லும் என்றும், பூமி பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்வு கண்டு மீதமுள்ளவர்களுக்கும் பட்டயம் கொடுக்க நடவடிக்கை விரைவுபடுத்தப்படும் என்றும் தேவிகுளம் எம்எல்ஏ அட்வொகேட் ஏ ராஜா கூறினார்.
ബാക്കി നടപടിക്രമങ്ങളും കൂടെ പൂർത്തീകരിക്കുന്ന മുറയ്ക്ക് അവർക്ക് പട്ടയം നൽകും.
ഈ ബാക്കിയുള്ള മേഖലകൾ എങ്ങനെയായിരിക്കും? ദേവികുളം, ഇപ്പോൾ മൂന്നാർ കോളനി അടക്കമുള്ള പ്രദേശങ്ങളുണ്ടല്ലോ, നിരവധി ആളുകൾ പട്ടയം വർഷങ്ങളായിട്ട് അപേക്ഷ നൽകിയിട്ടും കാത്തിരിക്കുക. അവർക്കുള്ള നടപടി എന്താവും?
എല്ലാം ഓരോന്നായിട്ടാണ് ഇപ്പോൾ എടുത്തുകൊണ്ടിരിക്കുന്നത്. ഈ ഗവൺമെൻറ് വന്നതിന് ശേഷം നിരവധിയായിട്ടുള്ള ആളുകൾക്ക് പട്ടയം കൊടുത്തുകൊണ്ടിരിക്കുകയാണ്. നമ്മുടെ മേഖലയിൽ ചില സാങ്കേതിക വിഷയങ്ങൾ നിലനിൽക്കുന്നതുകൊണ്ട് അതെല്ലാം പരിഹരിച്ചുകൊണ്ട് ഓരോ മേഖല തിരിച്ചും പട്ടയം എത്രയും പെട്ടെന്ന് വിതരണം ചെയ്യാൻ കഴിയുമോ അത്രയും പെട്ടെന്ന് വിതരണം ചെയ്യണമെന്നാണ് ആഗ്രഹിക്കുന്നത്.
அசைன்மெண்ட் கமிட்டி எடுக்கும் தீர்மானங்கள் அதேபோல் நடைமுறைப்படுத்த அதிகாரிகள் முயற்சிக்க வேண்டும் என்றும் அசைன்மெண்ட் கமிட்டியில் சிபிஐ தலைவர் பி பழனிவேல் விமர்சனம் தெரிவித்தார்.
21-ലയും 20-ലയും 19-ലയും പട്ടയം കൊടുത്തിട്ടുണ്ട്. ആ റിജക്ട് ആക്കിയത് എത്ര, കൊടുത്തിട്ടുള്ളത് എത്ര, അതാണ് വ്യക്തമായിട്ട് വേണ്ടത്. അതാണ് പറഞ്ഞത്. അത് ഏതെങ്കിലും ഒരു വർഷത്തിനുള്ളത് 21 ഞങ്ങൾ മേശപ്പുറത്ത് വയ്ക്കാനാണ് പറഞ്ഞത്. ഇന്ന് മേശപ്പുറത്ത് തരാനാ പറഞ്ഞത്. പിന്നെ ചുമ്മാ മാറി മാറി പറഞ്ഞാൽ എങ്ങനെ?
கமிட்டியில் பட்டய நடவடிக்கைகளுக்கு தொடக்கம் குறித்ததோடு தேவிகுளத்தில் மீதமுள்ள பகுதிகளிலும் பட்டயம் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் பொதுமக்கள் உள்ளனர். அதே நேரம் கமிட்டியில் மறையூர் பஞ்சாயத்து தலைவர் மற்றும் அரசியல் கட்சி பிரதிநிதிகளும் தாசில்தார் உட்பட அரசு அதிகாரிகள் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.